பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் சனி வக்கர பெயர்ச்சி பலன்களை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம்.
இப்போ நாம் பார்க்க போகிறது சனி பகவானுடைய வக்ர பலன். சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துல சூரிய பகவான் வர்றது அப்படின்றது சனி வக்ர ஆரம்பம். அது என்ன வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற தன்மைக்கு வரக்கூடியது அப்படின்னு பேர். அடுத்தது சரி, வக்ர நிவர்த்தி எப்போ அப்படின்னு பார்த்தோம்னாக்க சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு வரக்கூடியது அப்படின்றத பொறுத்தளவுக்கு சனி வக்ர நிவர்த்தி. அப்போ இந்த வக்ர நிவர்த்திக்கும் வக்ரத்துக்கும் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். நம்ம பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுத்தது கிடையாது. சனீஸ்வர பகவானுக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்குறாங்க. ஏன் அப்படின்னாக்க நியாயவான், சத்தியவான், தர்மவான், ஒவ்வொரு ஜோசியருக்கும் சரி ஒவ்வொரு உங்களுக்கும் சரி கர்மக்காரகன், நம்ம ஜீவனம் எப்படி போகணும் அப்படின்றத நிர்ணயம் பண்ணுறது சனி பகவான். அப்படியேற்பட்ட சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பண்ண போறாருன்றதை நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்தா சனியோடைய காரகத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க கர்மக்காரகன், தொழில்காரகன், அதே போல் ஆயுள்காரகன், இது எல்லாத்தையுமே இந்த சனி பகவானுக்கு உண்டு. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்த வச்சு நாம் பலன் சொல்ல போகிறோம். சரி சாமி, வக்ரத்துக்கு என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொன்னாக்க செயலற்ற தன்மை. இப்போ மேஷ ராசி அப்படின்னு எடுத்தோம்னாக்க பதினொன்றாம் இடத்துல இருக்கார். ஜோதிட சாஸ்திரத்தில் பதினொன்றாம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த லாபஸ்தானத்தில் உள்ள கர்மக்காரகனான சனி பகவான் வக்ரகதி ஆயிட்டாரு. வக்ரகதி ஆயிட்டாருன்னா செயலற்ற தன்மைக்கு வந்துட்டாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த லாபங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அங்கே கூடவும் ராகு இருக்கார், அதனால் அவரும் சனியோட செய்வார். அப்போ இதே மாதிரி ஒவ்வொரு காரங்களுக்கும் உண்டு. சரி, சனி பகவானை பொறுத்தளவுக்கு என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க எல்லாருக்குமே ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பரிகாரம் உண்டு. சனி பகவானை பொறுத்தளவுக்கு பரிகாரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ஆலயம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேருக்கு அஷ்டமத்தில் சனி நடக்கும், ஒரு சில பேருக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கும், ஒருத்தருக்கு ஏழரை சனி நடக்கும். இந்த ஏழரை சனி நடக்கும்போது ஜென்மச்சனி, பாதச்சனி, விரயச்சனி அப்படின்னு மூணு உண்டு. இப்போ அப்படியேற்பட்டவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னாக்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அர்த்தாசிரம சனி, அதுக்கு அடுத்து கடகராசிக்காரங்களுக்கு பொறுத்த பக்கம் அஷ்டமத்தில் சனி, அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கும்பராசிக்கு பொறுத்தளவுக்கு ஜென்மச்சனி, மகர ராசிக்கு பொறுத்தவங்களுக்கு விரயச்சனி, மீன ராசிக்கு பொறுத்தளவுக்கு பாதச்சனி. அப்போ இவங்க இந்த குறிப்பிட்ட நாட்களில் ஃப்ரீ ஆவாங்க. ஆமாம் சாமி, அது எந்த குறிப்பிட்ட நாள்லேருந்து அவர் வக்ரமாகறாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த புதன்கிழமையில். அது என்ன தமிழ் தேதியில் அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஆனி மாதத்தில் வருது பதினெட்டாம் தேதிக்கு அவர் சனி வக்ரம் ஆகிறாரு. சரி, வக்ரம் நிவர்த்தி எப்போ ஆக போகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க தமிழ் மாதத்தில் பார்த்தோம்னாக்க கார்த்திகை ஒன்றாம் தேதி. கார்த்திகை ஒன்றாம் தேதி அப்படின்றது ஆங்கில தேதி அப்படின்ற பொறுத்தளவுக்கு பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை. அப்போ இது சற்றேறக்குறைய பார்த்தோம்னாக்க நூற்றி முப்பத்தெட்டு நாள். நூற்றி முப்பத்தெட்டு நாள் அப்படின்னாக்க ஒரு மாதத்துக்கு சராசரியாக முப்பது நாள் வச்சாக்க நாமூணு பன்னெண்டு நூற்றி இருபது ப்ளஸ் பதினெட்டு நாள் சற்றேறக்குறைய இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாள் நாலரை மாதம் இந்த கடகராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்க, கும்ப ராசிக்காரங்க, மகர ராசிக்காரங்க, அதே போல் மீன ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். சனி பகவானுடைய தன்மை அப்படின்றது அஷ்டமத்திலனாக்க ஆட்டி படைச்சிருவார். சில தேவையற்ற அவமானங்கள், தேவையற்ற சங்கடங்கள் எல்லாத்தையுமே கொடுப்பாரு. அப்போ இந்த பிரீத்திங் பீரியடு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இந்த ராசிக்காரங்களுக்கு பொறுத்தளவுக்கு அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. இந்த சனி பகவான் விலகக்கூடிய காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அப்போ நம்ம பார்க்கும்பொழுது அதுக்கப்புறம் பார்த்தா நவம்பருக்கு அப்புறம் டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, அதுக்கு அடுத்து தொண்ணூறு நாள் தான். அதே போல் சனி பகவானை பொறுத்தளவுக்கு கடந்த ரெண்டரை வருஷமாக ஆட்டி படைச்சாலும் போகும்பொழுது கொடுத்துட்டு போவார். சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. ஆனானப்பட்ட நல சக்கரவர்த்தியையே ஏழரை வினாழிகை ஜலத்தில் வச்சு பார்த்தவர். அப்போ ஈஸ்வர பட்டம் எதுக்கு கொடுத்தாங்க? நியாயவான், தர்மவான். சரி, அவரை யாரால கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தாக்க அவனுடைய தகப்பனான சூரியனாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ரெண்டு கைபரால தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒன்று எம்பெருமான் விநாயகர், அடுத்தது எம்பெருமான் ஆஞ்சநேயர். இவங்க ரெண்டு பேரால தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன நற்பலன்கள், எந்தெந்த ராசிகள் கெடுபலன்கள், எந்தெந்த ராசிக்காரங்க பரிகாரங்கள் பண்ணணும். அதே போல் இந்த காயத்ரி மந்திரங்கள் இருக்குது, சனி காயத்ரி மந்திரம் இருக்குது. அதை நாங்கள் இதில் ஸ்டில்லில் கொடுக்குறோம். ஓம் காகத்வஜாய வித்மகி கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். மந்தக்காரகன், கால் ஊனமுற்றவர். அதனால் அவர் எப்போதுமே ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கிடக்கிறதுக்கு சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷம் ஆகும். அந்த எளிய பரிகாரங்கள் சொல்கிறோம். எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு எந்தெந்த கோயிலுக்கு போகணும்னு சொல்கிறோம். இது எல்லாத்தையுமே வரிசையாக பார்ப்போம். இப்போ ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாமா? அன்பார்ந்த தனுர் ராசி என்பர்களே, உங்களுடைய மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். ஏற்கனவே சனி பகவான் அப்படின்னாலே தடங்கள் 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 தடங்கள். நாம் ஏதோ ஒன்று சொல்ல போக அவங்க ஏதோ ஒன்று புரிஞ்சுக்கிட்டு வில்லங்கத்தை வீட்டுக்கு கூப்பிடக்கூடிய ராசி அப்படின்றது தனுர் ராசி. சரி, அடுத்தது அங்கே பார்த்தா இன்னொருத்தர் சப்பளம் போட்டு உட்காந்துருக்கிறாரு. யார் அப்படின்னா ராகு. அவசர கொடுக்க அப்படிம்பாங்க, படால் படால்னு பேசிடுவாங்க. ஆனால் பேசுறது உண்மை, பேசுறது சத்தியம். ஆனால் உண்மையும் சத்தியமும் யாருக்கும் பிடிக்காது. அப்படியேற்பட்ட இந்த காலகட்டங்களில் மூணாம் இடத்துல சனி பகவான் வக்ரமாகி போயிட்டார், செயலற்ற தன்மைக்கு வந்துட்டார். அதுவும் பார்த்தோம்னாக்க குருவோட நட்சத்திரமான பூரட்டாதி மூணு, அதுக்கப்புறம் பூரட்டாதி ரெண்டு, அதுக்கப்புறம் பூரட்டாதி ஒன்று, அதுவும் குருவோட நட்சத்திரத்திலே வராரு. அப்போ முயற்சிகள் செய்யக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே தடை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சாமி எதை பண்ணினா அதை தவிர்க்கலாம். பொறுமை எல்லாத்துலேயும் முக்கியமானது. தானத்தில் சிறந்தது நிதானம். இந்த தனுர் ராசிக்காரங்க நிதானமாக இருந்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். ஒரு முறைக்கு நாலு முறை யோசித்து ஒரு காரியத்தை செயல்படுத்தும் பொழுது அதில் உள்ள பிரச்சனைகளை நம்ம அனலைஸ் பண்ணிட்டு செய்யும் பொழுது நாம் எடுக்கின்ற முயற்சி வெற்றி பெறும். அப்போ தனுர் ராசிக்காரங்க இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும் எச்சரிக்கையோடு இருக்கணுமா? எச்சரிக்கையோடு இருக்கணும். சரி, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கூட ராகுவும் சேர்ந்திருக்கார். ராகு ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். உங்களுடைய செயல்பாடுகள் ரொம்ப அதீத தன்னம்பிக்கை கொடுக்கும். அதுவா நான் முடிச்சிடுறேன், இதுவா நான் பண்ணிடுறேன், அதுவா நான் பார்த்துக்கிறேன், அது பண்ணிடலாமே, இதை பண்ணிடலாமேன்னு பிரம்மாண்டமான எண்ணம் கொடுக்கும். ஆனால் அந்த பிரம்மாண்டமான எண்ணத்தில் தவறுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் ஒருத்தர் நேர்மையான முறையில் போயாச்சு அப்படின்னாக்க சனீஸ்வர பகவான் காப்பாற்றி விடுவார். அதே போல் அவங்க அநேர் மேலே போனாக்க அவங்களுக்கு தண்டனைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அப்போ இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும் தனுர் ராசிக்காரங்க எச்சரிக்கையோடு இருந்தால் பிரச்சனையை தவிர்க்கலாம். என்ன ஒரே ஒரு ஆறுதல் அப்படின்னாக்க, ராசிநாதனான குரு பகவான் உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்துக்கிட்டு அவர் தன்னுடைய விசேஷ பார்வையை செலுத்துறதுனால பொன் வைக்கிற இடத்துல பூ வைக்கிற மாதிரி அதாகப்பட்டது கெடுபலன்களின் அளவை குறைப்பார். அப்போ நல்லது கொடுக்கறத குறைப்பார், கெடுபலனையும் கொடுக்கறது குறைப்பார். ஆனால் ரொம்ப நிதானமாகவும் சத்தியத்துக்கும் விசுவாசத்துக்கும் கட்டுப்பட்டு பண்ணினோம்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சரி, இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவானுக்கு பார்வைகள் உண்டு. என்னென்ன பார்வைகள் அப்படின்னாக்க விசேஷ பார்வை, மூணாம் பார்வை, பத்தாம் பார்வை. அதை தவிர சத சப்தம பார்வை பார்க்கக்கூடியவர். அப்போ இந்த பார்வைகள்னால என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கடும்பலன்களையும் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளில் கொடுப்பாரு அப்படின்றது நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது உங்கள் இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் அவருடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதி அடைகிறார். வக்கரகதி அடையும் போது மூணாம் இடத்துல ராகு பகவானும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா பொதுவாகவே சனியினுடைய பார்வைன்னு சொல்லக்கூடியது மூணு ஏழு பத்து அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது.
அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். அதை தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். அதை தவிர உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறார். இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது பொதுவாகவே ஐந்தாம் இடத்தை உங்களுடைய ராசிக்கு பார்க்கும் பொழுது உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் கெடும். குழந்தை பிராப்திகளில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தீங்களேன்னா உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்துக்கு சற்று களங்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஆனாலும் உங்களுடைய ராசிநாதன் சமசப்தம பார்வையில் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால நிச்சயமாக அது எல்லாமே கலைந்து போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை வந்து சனி பார்க்கறதுனால கண்டிப்பாக தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. அது தவிர பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வந்து நீங்கள் நினைக்கிற கோர்ஸ், அதாவது எம்எஸ்லேயோ எம் எம் எம்பிஏலையோ வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா அந்த கரஸ்பாண்டிங் யூனிவர்சிட்டி உங்களுக்கு கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். மதிப்பெண்கள் ப போட்டித் தேர்வு அந்த மாதிரியான விஷயங்களில் மதிப்பெண்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பண வரவு நல்லபடியாகவே இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. பண வரவு நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அது தவிர பார்த்தோம்னா பன்னெண்டாம் இடத்தையும் வந்து சனி பார்க்கறதுனால தூக்கங்கள் கெடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போகணும், வேலை நிமித்தமாகவோ படிப்பு நிமித்தமாகவோ போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது வெளிநாடு போகிறதுக்கு தடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் ரொம்பவும் பொறுமையாக செயல்படுறது ரொம்பவுமே நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் தன்னால் தான் முடியும்னு எடுத்து செய்யறது அப்படின்றது வந்து நல்ல ஏற்றத்தை கொடுக்காது. பொறுமையாக சென்று செய்யக்கூடியது நல்லபடியாக கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன விதமான ஒரு எளிய பரிகாரமோ, எந்த கோவிலுக்கு சென்றால் உங்களுக்கு மாற்றங்களோ ஏற்றங்களோ வரும் அப்படின்றத வந்து நம்ம ஐயா கிட்ட கேட்கலாம்.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக விளக்கமாக சொல்லியிருக்கிறீங்க ரெண்டு பேருமே. இப்போது உங்களுக்கு சனி மூன்றாம் இடத்துல இருந்தாலும் வக்கரம் பெற்று போகிறார். மூன்றாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு, ஆனால் வக்கரம் பெறுறது சிறப்பல்ல. மூன்றாம் இடத்துல அங்கே ராகுவோடு சேர்ந்து இருக்கிறதும் சிறப்பல்ல. அப்படியெல்லாம் இருக்கிறதுனால ரெண்டு பேருமே அதுக்கு என்ன எப்படி இருக்குங்கிறத பற்றி சொன்னாங்க. இருந்தாலும் சனி பகவானுக்கு வந்து மிக மிக பிடித்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, தான தர்மங்கள் பண்ணுறவங்களையும் நேர்மையோடு இருக்கிறவங்களையும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போது தான தர்மங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவரால் வரக்கூடிய பின் விளைவுகள் வராமல் நீங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்போ அவருக்குண்டான பொருள்கள் இருக்குது. அவருக்குண்டான பொருள்கள்ங்கிறது வந்து கொடை, வஸ்திரதானம், அன்னதானம், சில பழ வகைகள், சில புற் புஷ்பத்தினால் வந்து அவருக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறது, இப்படியெல்லாம் ஒன்று ஒன்றும் இருக்குது. அப்போ அந்த மாதிரி இருக்கிறதுல வந்து கருங்குவளை பூ அப்படின்னு ஒன்று இருக்குது. அதனால அவரை போய் அவருக்கு கருங்குவளை பூவை வந்து மாலையாக தொடுத்து அணிவிச்சு அவரை வழிபட்டாலே வந்து சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி வன்னி மரம் அவருக்கு ரொம்ப பிடிச்சதான மரம். அந்த வன்னி மரத்துக்கிட்ட தீபங்கள் ஏற்றி வச்சு அவரையும் நினச்சி வழிபடுறதும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சில பழ வகைகள் அப்படின்னு சொல்கிறதுல கருப்பு திராட்சை, நாவல் பழம், இந்த பேரிச்சம்பழம் இதெல்லாம் குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அது போக என்னன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு பிடிச்சது வந்து நல்லெண்ணெய். அந்த நல்லெண்ணெயை வந்து தானமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் எப்படியாப்பட்டவர்களுக்கு செய்யணும் அப்படின்னு பார்க்குற போது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ஏழை எளிய மக்களாக இருக்கணும், இல்லைன்னா துப்புரவு பணி பண்ணுறவங்களாக இருக்கணும், இல்லைன்னா கோயில்களில் அர்ச்சகராக இருக்கிறவங்களுக்கு இந்த வேஷ்டி கொடை இதெல்லாம் வந்து தானம் அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். இந்த துப்புரவு தொழிலாளர்கள் ஏழை எளிய மக்களுக்கு எள் சாதம், தயிர் சாதம் இது மாதிரி உள்ளதெல்லாம் வந்து அவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். அது போக இந்த நொடவன் கிரகம் அப்படின்னு அவருக்கு பேர். அப்போ நொடவன் கிரகம்னா அவர் வந்து ஊனமுற்றவர்னு அர்த்தம். கால் ஊனமுற்றவர் சனி பகவான். அப்போ அந்த ஊனமுற்றவர்களுக்கு வந்து அவங்களுக்கு வேணுங்கிற ஸ்டிக்கரு, வாக்கரு இந்த மாதிரி உள்ள பொருள்கள் வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா கால் நொடமாக இருக்கிறதுனால ஒரு கால் நல்லா இருக்கும், ஒரு கால் நொடமாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த கிளிப்பெல்லாம் போட்டு ஷூ மாதிரியாக செஞ்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஷூவெல்லாம் வந்து செஞ்சு கொடுக்கலாம். இல்லைன்னா செப்பல் வாங்கி கொடுக்கலாம், லெதர் செப்பல்கள். இதெல்லாம் பண்ணுனீங்கன்னா அவருக்கு வந்து ரொம்ப தான தர்மங்கள் பண்ணுறவங்கள வந்து அவர் வந்து அவங்களுக்கு வந்து அவரால் வரக்கூடிய தீய வினைகளை வந்து தவிர்க்கக்கூடியவர். அப்போ அதெல்லாம் நீங்கள் பண்ணுங்க, கண்டிப்பாக இந்த தீய விளைவுகள்லாம் நீங்கும். அதுலேயும் சனிக்கிழமைகளில் வந்து இதுகளையெல்லாம் பண்ணுறது வந்து மிக மிக சிறப்பாக இருக்கும். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் இவ்வளவு நாளாக முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வெற்றி வந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அவர் வக்கரகதி அடைகிறதுனால முயற்சிகளில் தடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராகுவும் சேர்ந்து இருக்கிறதுனால எல்லா விஷயத்துலையும் அபரிமிதமான முயற்சி எடுப்பீங்க. கொஞ்சம் பொறுமையாக போகிறது ரொம்பவுமே நல்லது. அதாவது ஸ்பீட் பிரேக்கர் எப்போவுமே வர்றது வந்து நம்மளுடைய வேகத்தை குறைத்து நம்மளை சேஃப் பண்ணுறதுக்கு தான். அதனால் ஸ்பீட் பிரேக்கர் இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. அதனால் இந்த காலகட்டத்தில் பொறுமையாக செல்வது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு நிச்சயமாகவே கொடுக்கும். சரி, குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் மூலியமாக சிறு அவமானங்கள், தேவையற்ற விஷயங்கள் சந்திக்க வேண்டி நேரிடலாம். சரி, குழந்தை பிராப்திக்கு இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கும். ஆனால் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்காது. மேல் படிப்புக்கு போகணும்னு நினைக்கிறீங்கன்னா அது வந்து பிரச்சனையில் கொண்டு போய் விடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் போய் ஒரு யூனிவர்சிட்டி எடுத்து படிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதில் வந்து பின்னடைவு ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வேலையிலையும் சரி தொழிலையும் சரி நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி போடுறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் போட வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம். இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்களேனால் தொழிலில் வந்து பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாகவும், தந்தையின் மூலியமாக தொழிலுக்கு உண்டான மூலதனங்கள் வரக்கூடிய வாய்ப்பும், தந்தையின் செய்யக்கூடிய தொழிலை நீங்கள் ஏற்று செய்யக்கூடிய பாக்கியமும் இந்த காலகட்டத்தில் வரும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
உடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.